உன் மாம்சம் எதையாவது விரும்புதா? அது நான் சொல்றது நியாயமானது. பாவத்தை விட்டுருங்க, நீங்க பாவத்துக்கு போயிடாதீங்க. கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, அதை விட்டுருங்க. அதெல்லாம் உலகத்தானே விரும்புறான். அதெல்லாம் தாண்டி நமக்கு ஆண்டவர் வச்சிருக்கிறதையும் தாண்டி என்ன, நீ வெறும் ரசம் தானா? சிக்கன்ல ஒண்ணு செய்வியா? இல்ல செய்யல, திங்க முடியாது. என்ன பிரதர் இப்படி கோபப்படுறீங்க? பாஸ்டர் நான் கஷ்டப்பட்டுட்டு வரேன், நான் ஒரு சிக்கன் கேட்கறது தப்பா சரியா? தப்பே கிடையாது. நீங்க சிக்கன் கேட்கலாம், ஆனா இன்னும் சிக்கன் இல்லாட்டி என்னால சாப்பிட முடியாதுன்ற நிலைமை இருக்குல்ல, அதுதான் தப்பு. எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு உரிமை உண்டு, அதிகாரம் உண்டு, ஆனால் எல்லாமும் எனக்கு தகுதியாகிறார். எனக்கு இருக்கு உரிமை, கேட்க உரிமை இருக்கு. நான் தேவனுடைய ஒரே பேரான குமாரனுடைய சகோதரன், என் பிதாவுக்கு இரண்டாவது குமாரன். பைபிள் அப்படிதான் சொல்லுது. எனக்கு எல்லா அதிகாரமும் கொடுக்கப்பட்டிருக்கு. பிதா தனக்கு எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்தார் என்பதை இயேசு அறிந்து, தாம் தேவனிடத்திலிருந்து வந்ததையும் தாம் தேவனிடத்திற்கு போவதையும் அறிந்து அவர் என்ன பண்ணாரா, சீலையை கட்டிக்கொண்டு கால்களை கழுவத் தொடங்கினார். இப்ப சொல்லுங்க, ஃபர்ஸ்ட் நான் சிக்கன் கேட்க தப்பா? பிதா எல்லா அதிகாரத்தையும் கொடுத்த பிறகு காலை கழுவுறது சரி. பிதா எனக்கு அதிகாரம் கொடுத்த போது என்னை பிடிக்க வரவனை அடிக்கிறது எனக்கு சரி. ஆனா ஒப்பு கொடுப்பது என்பதுதான் எனக்கு நியமித்தது. பிதா எனக்கு அதிகாரம் கொடுத்தது எதுக்கு? ஒரு லேகியனுக்கு அதிகமான தூதர்களை இறங்கினா ஒருத்தன் ஆயிரத்தி ஒருத்தன் பதினாலாயிரத்தை அடிச்சு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் அடிச்சு கொண்டு போறோம். எங்கிட்ட அவ்வளவு அதிகாரம் இருக்கு. ஆனா நான் படைச்சு ஒரு மண்ணுக்கும் உதவாத ஒருத்தன் என் தாடி மயிரை பிடிச்சி இழுக்கும் போது அதற்கு என் முதுகை நான் ஒப்பு கொடுக்கிறேனே, அதுதான் எனக்கு தகுதி. முடியுமா? அதுதான் மெல்கிசேதேக்கின் முறைமை.